உங்களுக்கு தெரியுமா? தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய கீரை வகைகள்? பொதுவாக உண்ணப்படும் கீரைகள்: முருங்கைக்கீரை, பருப்பு கீரை, அரைக்கீரை, தட்டைக்கீரை, பசலைக்கீரை, சீரைக்கீரை, தண்டுக்கீரை, அரைக்கீரை, முளைக்கீரை, கப்பிக்கீரை, அமராந்தஸ் கீரை, சப்பாத்து, பசலை சாப்பாடு. குணமுள்ள கீரைகள்: புண்ணாக்கீரை, செம்பருத்தி கீரை, மஞ்சள் கீரை, மஞ்சள் தண்டுக்கீரை, கரிசலாங்கண்ணி கீரை, முருகுக்கீரை, செங்கீரை, பச்சைக்கீரை. அரியன் புல்வகை கீரைகள்: சுண்டைக்கீரை, சோத்துக்கீரை, அச்சிறக்கீரை, முருங்கைத்தழை, கறிவேப்பிலை கீரையாகவும் பயன்படுத்துவார்கள். புளிச்சை கீரை, சோம்புக்கீரை, கற்பூரவள்ளி, அஜ்வை நிலை, பருத்தி கீரை, வெண்டைக்கீரை. மொத்தத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கீரை வகைகள் தமிழ்நாட்டில் கிடைக்கின்றன. ஆனால் பொதுவாக சந்தையில் இருபது இருபத்தி ஐந்து வகைகள் தான் அடிக்கடி கிடைக்கின்றன. ஒவ்வொரு கீரைக்கும் தனித்தன்மையான உடல் நலம் தரும் குணங்கள் உள்ளன. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.